மதுரை அருகே மலை கிராமத்தில் மர்ம காய்ச்சலால் பச்சிளம் குழந்தை உயிரிழந்த நிலையில் மேலும் பதினான்கு குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்திலிடம் கேட்கலாம். செந்தில், மதுரையில் பச்சிளம் குழந்தைகள் மர்ம நோய்க்கு சிகிச்சை பெறுகிறார்களா? அங்க இருக்கக்கூடிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக சூர்யா, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே டி கிருஷ்ணாபுரத்தை அடுத்துள்ளது முக்கத்தான்பாறை கிராமம். இந்த கிராமம் மலைவாழ் மக்கள், மலை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள இந்த கிராமத்தில் நூற்றுக்கும் அதிகமான மலைவாழ் மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த மக்கள் அந்த அருகே இருக்கக்கூடிய மலைப்பகுதியில் சென்று அங்கு கிழங்கு உள்ளிட்ட பொருட்களை எடுத்து வந்து பிழைப்புகளை நடத்தி வருகின்றனர். இந்த கிராமத்தில் வசிக்கும் முத்தையா என்பவரது மூன்று வயது மகனுக்கு கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு மர்ம காய்ச்சல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உசிலம்பட்டி அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கேயே அடுத்தடுத்த இரண்டு நாட்களே அவர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த கடந்த ஒரு வாரத்து காலத்திற்கு அடுத்தடுத்து அந்த கிராமத்தில் உள்ள சுமார் பதினாலுக்கும் மேற்பட்ட பச்சிளம் குழந்தைகளுக்கு இந்த மர்ம காய்ச்சலானது பரவி அந்த கிராம பரவியது. இந்த கிராம மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இது இந்த பதினான்கு பேரில் உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் எட்டு பேரும், மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் ரெண்டு பேரும் சிகிச்சையானது பெற்று வந்த நிலையில் இன்று ஒரே நாளில் நாலு பச்சை குழந்தைகள் உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை என அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஒரு வாரமாக நடந்து வரும் இந்த நிகழ்வு குறித்து மருத்துவ முகாம்கள் எதுவும் அமைக்கப்படாத நிலையில் அரசு சிறப்பு கவனம் எடுத்து சிறப்பு முகாம்களை அமைத்து இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். மேலும் இந்த காய்ச்சல் குறித்து மருத்துவ அதிகாரிகளும் கேட்டபோது இது மர்ம காய்ச்சலாக உள்ளது, இந்த காய்ச்சல் குறித்து ரத்த மாதிரிகளை எடுத்து பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளதாகவும் அந்த ரத்த மாதிரியின் பரிசோதனை முடிவு வந்த பிறகு அடுத்தடுத்த சிகிச்சையானது நடத்து நடத்துவதற்குண்டான அனைத்து பணிகளும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது காய்ச்சலுக்கான தற்காலிக இந்த சிகிச்சையானது அளித்து இந்த இந்த குழந்தைகளை பாதுகாப்பாக வைத்திருப்பதாக மருத்துவ மருத்துவர்களும் தெரிவித்துள்ளனர். சூர்யா.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி செந்தில்.